அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க சுக்கிரன். ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைவது மிக பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்த்தாலும் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் அவர் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரன் மிக வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமாக சனியின் ஆட்சி வீடான மகர ராசி இரண்டாம் இடம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஜென்மராசியை விட்டு விலகி வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இந்த வேளையில் தனஸ்தானத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தின் மீது வலுவாக செலுத்துகிறாருங்க. எனவே அஷ்டமஸ்தானத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள் முற்றிலுமாக கற்றுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான தடை, தாமதம், தோஷங்களை நீக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான முன்னேற்ற ஆற்றலை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். பொதுவாகவே 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மகர ராசியான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். எனவே மிக அற்புதமான தருணமாக அமைய போகிறது. சரியாக தனுசு ராசிக்காரர்கள் சுக்கிரனினுடைய பயிற்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். இது ஒரு சாதகமான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இதுவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் பல்வேறு வகையான பணிகளில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் தனதுடைய சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான தோஷங்கள், காரிய தடைகள் முற்றிலுமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முழுமையாக நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவையான அளவிற்கு பண வசதியை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக அமையுங்க. குடும்ப சூழலில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகள் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடை, சிக்கல்கள், வில்லங்கங்கள் போன்றவை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுங்க. உங்களுடைய எளிய மருத்துவ சிகிச்சை மூலமாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான தருணம் என்று நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடலாம் என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியான பணிகளில் ஜீவனாதிபதியாக சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அனுகூலமாக பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக தனஸ்தானத்தில் சுக்கிரனும் தைரியஸ்தானத்தில் சனியும் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை, மனதிற்கு பிடித்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல யோகமும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறதுங்க. சரியாக பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை அதிரடியாகவும் சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக அமையும். இது ஒரு அரிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று சுக்கிரன் அழைக்கப்படுகிறார். அவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. புதிய வாய்ப்பிற்கு குறைவே இல்லை. வெற்றி மீது வெற்றி வருவதால் மகிழ்ச்சியும் வருமானமும் மனதில் மிக பெரிய அளவில் நிம்மதியும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய செயல் திட்டங்கள் அனைத்தையும் மிக பெரிய அளவிலான வெற்றி உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் மிக பெரிய அளவில் வரவேற்பு பெறுங்க. அது மட்டுமல்லாது சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கலாம். மாணவர்களின் கல்வியில் திருப்திகரமான முன்னேற்றம் உண்டு. கல்வியில் ஞாபக சக்தி, நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் கனக்கச்சிதமாக அமைவதால் கடினமான பாடங்களை கூட எளிதில் புரிந்து கொண்டு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் வெற்றி மீது வெற்றி வரும் புதிய வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் நேரமாகவும் அமைவதற்கான அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமில்லை.